கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் 16:33.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இந்த ஜெயித்தேன் அப்படிங்கிற வார்த்தை கிரேக்க மொழியில எபிரேய மொழியில எப்படி போட்டிருக்கு அப்படின்னா, நடந்து முடிஞ்ச ஒரு செயல், ஆனா அதோட பலனை நம்ம இப்பவும் அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம். இதுக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். உதாரணம், நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சிச்சு. இது நடந்து முடிஞ்ச ஒரு செயல். எப்போ அடைஞ்சது? 1947. அதோட பலனை இன்னைக்கு வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்? அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இனி பிறக்க போற சந்ததியும் என்ன செய்யும்? அனுபவிக்கும். அது போல அந்த ஜெயித்தேங்கிற வார்த்தைக்கு எபிரேய மொழியில இந்த அர்த்தத்துல உள்ள வார்த்தை போடப்பட்டிருக்கு. அவர் சிலுவையில் ஜெயித்து முடித்து விட்டார். அதன் பலனை நம்ம இப்பொழுது என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்? அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அதனால் அவர் சொல்றாரு, நீ திடன் கொள், என்னில் நீ திடன் கொள். ஓ சார்புல உனக்காக நான் அதை என்ன செஞ்சுட்டேன்? செய்து முடித்து விட்டேன். சாத்தானுக்கு மனிதர்கள் மேல இருந்த அதிகாரம் சிலுவையில் உரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்துல டீத்ரோன் அப்படின்னு இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவனோட சிம்மாசனத்துல இருந்து அவன் என்ன செஞ்சுட்டான்? தள்ளப்பட்டு விட்டான். நம்ம மேல அவனுக்கு ஆளுகை செய்ய முடியாது. பாவமும் நம்மள என்ன செய்ய முடியாது? ஆளுகை செய்ய முடியாது. அந்த மரணத்தின் கூர் அங்க சிலுவையில என்ன செய்யப்பட்டாச்சு? உடைக்கப்பட்டாச்சு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதனாலதான் பவுல் சொல்றாரு, எபேசியர் 1வது அதிகாரம் 19, 20, 21.
தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ளுகிறேன்.
தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்று நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ளுகிறேன். பவுல் ஜெபிக்கிறாரு, நமக்காக தான் ஜெபிச்சிருக்கிறார். என்ன ஜெபிச்சிருக்கிறார் அப்படின்னா, நாம ஒருத்தங்களுக்கு ஜெபிக்கணும்னா என்ன சொல்லி ஜெபிப்போம்? அவங்க விடுதலையை பெற்றுக்கொள்ளணும், அவங்க ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும், என்னெல்லாம் குறைகள் இருக்குதோ அந்த தேவைகள் எல்லாம் அவங்களுக்கு என்ன செய்யணும்? சந்திக்கப்படணும். நம்முடைய ஜெபம் இப்படி இருக்கும் இல்லையா? பவுலோட ஜெபம் என்ன அப்படின்னா, கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் அவருடைய வல்லமையின் மேன்மையான மகத்துவத்தை அறிந்து கொள்ளக்கூடிய பிரகாசமுள்ள மனக்கண்கள் வேண்டும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, அவர் என்னெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்கிறாரோ அதை புரிந்து கொள்ளக்கூடிய உணர்வுள்ள இருதயமும் பிரகாசமுள்ள மனக்கண்களும் வேண்டும்னு அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? ஜெபித்திருக்கிறார். நம்முடைய ஜெபமும் இதுவாக மாறும்போது உங்க ஆசீர்வாதங்கள் பின்னாடியே என்ன செய்யும்? வரும். நீங்க என்னெல்லாம் கொடுத்திருக்கிறீங்க, உங்களுடைய மகத்துவத்தை அவங்க அறிந்து கொள்ளணும். மேன்மையான மகத்துவம், சிலுவையில் என்ன செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது, இந்த மண் பாண்டத்தில் என்ன பொக்கிஷத்தை அவர் வைத்திருக்கிறார். உலகத்தையே படைத்தவர் எங்கதான் இருக்கிறார்? நமக்குள்ளதான் இருக்கிறார். இத பார்க்கக்கூடிய பிரகாசமுள்ள மனக்கண்கள் வேணுமா? அவர் ஜெயித்த வெற்றி நம் பெயரில் ஜெயித்த வெற்றி. எனக்கு இதை வாசிக்கும் போது என்ன ஞாபகம் வந்ததுன்னா, ஸ்கூல் அதுலலாம் ஒரு பொருள் கொடுத்தா ஒவ்வொரு பெயர் போட்டு வச்சிருப்பாங்க. நம்ம பேருக்குரியதை போய் என்ன செய்வோம்? எடுப்போம். நோட்டா இருக்கட்டும், அவங்க ஏதாவது நமக்கு கொடுக்குற பொருளா இருக்கட்டும். அது போல சிலுவையில் நம்ம பெயரை போட்டு அங்க வெற்றி என்ன செய்யப்பட்டிருக்கு? வைக்கப்பட்டிருக்கு. உங்க ஒவ்வொருத்தருடைய பெயரும் அந்த வெற்றியில் எழுதப்பட்டிருக்கு. அது நம்முடையது, அது உங்களுடையது. நீங்க ஒவ்வொருத்தரும் சொல்லலாம், அது என்னுடையது, என்னுடைய வெற்றி. ஏன்னா நீங்க கிறிஸ்துவுக்குள் இருக்கிறீங்க. எப்பொழுது நீங்க இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தீர்களோ, எப்பொழுது அவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டீங்களோ, தேவன் உங்களை கிறிஸ்துவுக்குள் வைத்து பார்க்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்களுடைய விசுவாசத்தை அவர் ஹானர் பண்றாரு, அதை அவர் மரியாதை கொடுக்கிறாரு. உங்க விசுவாசத்துக்கு ஒரு ரிவார்டு கொடுத்திருக்கிறாரு. கிறிஸ்துவுக்குள் ஆன இடம்.
அவர் நின்ற இடம், அவர் அடிப்பட்ட இடம், அவர் ஏற்றுக்கொண்ட மரணத்தின் பாதை, அவர் அடக்கம் பண்ணப்பட்டது, அவர் உயிர்த்தெழுந்தது, ஒவ்வொரு இடத்திலையும் நம்ம கிறிஸ்துவுக்குள்ளாக ஆக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஏன்னா தேவன் நம்மை கிறிஸ்துவுக்குள்ளாக பார்க்கிறார். இததான் பவுல் சொல்றாரு, நம்ம என்ன இடத்துல வைத்திருக்கிறார், நமக்கு என்ன செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது, நமக்குள் யார் இருக்கிறார், நமக்குள்ள இருக்கிற பொக்கிஷம் என்ன, அந்த மேன்மையான மகத்துவம் என்ன, புரிந்து கொள்ளக்கூடிய பிரகாசம் உள்ள மனக்கண்களை அவங்களுக்கு கொடுங்க. நமக்காக பவுல் என்ன செஞ்சிட்டாரு? ஜெபிச்சிட்டார். நமக்கு தேவை என்னதுதான்? பிரகாசம் உள்ள மனக்கண்கள். நான் உலகத்தை ஜெயித்தேன், உங்களுடைய பெயரில் நான் ஏற்கனவே வெற்றியை நான் என்ன செஞ்சிட்டேன்? கொடுத்துட்டேன். இந்த உபத்திரவங்களுக்கு மத்தியில நம்மை திடன் கொள்ள சொல்லுகிறார். இந்த உபத்திரவங்களுக்கு மத்தியில நம்முடைய வெற்றியை அவர் நினைவு கூற சொல்லுகிறார். நம்ம வெற்றிக்காக போராடுறவங்க இல்ல, வெற்றியிலிருந்து போராடுகிறவர்கள். இந்த வெற்றி நமக்கான வெற்றி. இன்னைக்கு என்ன சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் அதுல ஜெயம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சத்தியம் அதை தான் சொல்லுது. நமக்கு பெற்றுக்கொள்ள தெரியாம இருக்கலாம், நம்ம சோர்ந்து போய் விட்டுறலாம். ஆனா உங்க அக்கௌண்ட்ல அந்த வெற்றி என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டாச்சு. நீங்க எந்த அளவுக்கு திடன் கொள்றீங்களோ, எந்த அளவுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை பாக்குறீங்களோ, அந்த அளவுக்கு அந்த வெற்றியை நீங்க என்ன செய்ய முடியும்? அனுபவிக்க முடியும். அப்போஸ்தலர்கள் அப்படிதான் வாழ்ந்தாங்க. கப்பல்ல போறாரு பவுல், போறாரு, ஒரு பெரிய புயல் வருது. கப்பல்ல இருக்கிறவங்க எல்லாருமே மரணத்துக்கு ஏதுவான புயல் சொல்லி பயந்து கப்பல்ல உள்ள எல்லா பொருளையும் தூக்கி கடல்ல போடுறாங்க. பவுல் எழும்பி திடன் கொள்ளுங்கள், உங்க பொருள் சேதமே அல்லாமல் உங்களுக்கு என்ன வராது? உயிர் சேதம் வராது. அந்த வெற்றி அவருக்கு தெரிகிறது. அந்த பிரகாசம் உள்ள மனக்கண்களை அவர் பெற்றிருந்தார். அதுதான் வித்தியாசம். அவர் அப்போஸ்தலன் அப்படிங்கிறதுனால இல்ல, அவருக்கு ஒரு விசேஷித்த ஆவிங்கிறதுனால இல்ல. ஒவ்வொரு விசுவாசியும் கிறிஸ்துவுக்குள் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் மாற்றப்பட்டிருக்கிறோம். உங்க வாழ்வை நீங்கள் ஆளுகிறவர்களாக, உங்க சூழ்நிலைகளை நீங்கள் ஆளுகிறவர்களாக, மக்களை தேவனிடத்தில் கூட்டி வரக்கூடிய ஆசாரியர்களாக நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? மாற்றப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் இந்த ரோல் இருக்கு. அது ஊழியக்காரங்களுக்கு மாத்திரம்தான், அழைப்பு உள்ளவங்களுக்கு மாத்திரம்தான் இல்ல. விசுவாசி அந்த அழைப்பை தெரியாமல் இருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் அந்த அழைப்பு இருக்கிறது. நீங்க எந்த இடத்துல இருக்கிறீர்களோ அந்த இடத்தில் அவரை வெளிப்படுத்துவதுதான் உங்களுடைய திட்டம்.
ஆனா நம்ம எங்க இருந்துகிட்டு இருக்கிறோம்? எதிரியின் கோட்டையில். எதிரியோட நோக்கம் என்ன? தேவனுடைய நோக்கத்தையும் அவருடைய திட்டத்தையும் செயல்படுத்த விடக்கூடாது. நம்மெல்லாம் அவருடைய பார்வையில் எதிரிகள். ஏன்னா நம்ம யாரு? தேவனுடைய பிள்ளைகள், அவருடைய சாயலை பெற்றவர்கள். அவர் எந்த அளவுக்கு அன்பு செய்தால் அடிமையின் கோலம் எடுத்து அவருடைய கையிலிருந்து நம்மை மீட்டு அவருடைய இயல்பையே நம்மை கொடுத்து அவர் நாமத்தை கொடுத்து அவர் நம்மை தனியாக விடவில்லை, அவரே நமக்குள் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ சாத்தானுக்கு நம்மளை பார்த்தா கோபம் வருமா வராதா? நிச்சயமா வரும். அவருடைய முதல் டார்கெட் நாமளா தான் இருப்போம். ஆனா நற்செய்தி என்ன? நம்ம தோத்து போக மாட்டோம், நம்ம கீழே விழ மாட்டோம். எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நாம் ஒடுங்கி போவதில்லை, மனம் முறிந்தும் போவது இல்லை. வார்த்தை சொல்லுது, நம்மை அவர் கீழே விழ விடமாட்டார். ஒவ்வொரு வார்த்தையும் நிஜம். ஏன்னா அவர் நமக்கு அரணாக, நமக்கு கோட்டையாக, அடைக்கலமாக, துருகமாக, நமக்கு பலனாக, நமக்கு ரட்சிப்பாக, நமக்கு வெளிச்சமாக, நம்முடைய நீதியாக, நம்முடைய நியாயமாக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. Praise the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.